rasam வெறும் ரசமாக இல்லாமல் இரும்பு சத்து நிறைந்த ரசமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. முருங்கைக்கீரையில் இருக்க என்ன சத்துக்கள் மருத்துவ குணங்கள் இருக்கோ அதே அளவு முருங்கைப்பூவிலையும் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த முருங்கைப்பூ ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் முருங்கைப்பூ வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி அதில் குட்டி குட்டியாக பூச்சி ஏதாவது இருக்கும் அதெல்லாம் பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண முருங்கைப்பூ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த மாதிரி கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் குருமிளகு சேர்த்து நல்லா லேசாக ஒரு நம்ம ரசத்துக்கெல்லாம் எப்படி இடிப்போமோ அந்தளவுக்கு நல்லா பொடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா தட்டிட்டு எடுத்துக்கலாம். நமக்கு ரசத்துக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணுவோம்ல அதே மாதிரி தான். இப்போ இதில் வந்து பச்சை மிளகாய் மட்டும் அந்த ஃப்ளேவருக்காகவும் கொஞ்சம் நல்லா காரத்துக்காகவும் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா தட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ rasam வைக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா அது நல்லா கடுகு வெடிக்கும். இப்போ ஒரு தக்காளியை நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுக்கும்போது வீடியோ கட் ஆகிடுச்சு, அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு, சீரகம், குருமிளகெல்லாம் நல்லா இடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இதை ரொம்ப நேரம் எண்ணெயில் வதக்கக்கூடாது. ரசத்துக்கு வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிடணும். ரொம்ப வதக்கணும்னா அந்த ரசத்தோட அந்த வாசனை வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஆல்ரெடி நான் மசிச்சுட்டு சேர்த்ததுனால தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு சின்னதாக சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து புளி கரைசல் வந்து சேர்த்தாச்சு. இப்போ அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா முருங்கைப்பூ நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது பூவோடவும் நல்லா சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டு கூடவே நம்ம சாப்பிடும்போது அந்த பூ rasam எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இரும்புச்சத்து நிறையவே இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு கொதி மட்டும் வரட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்கள் சாதத்து கூடவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு சூப்பு மாதிரி கூட நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு குடிக்கலாம். ஏன்னா இது வந்து முருங்கைப்பூவில் இருக்க அந்த இரும்பு சத்தெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னா சாதத்தோட மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. இப்போ நல்லா இந்த மாதிரி லேசாக கொதிச்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைப்பூ rasam உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான யூஸ்ஃபுல்லான நிறைய ரெசிபிஸ் நான் உங்கள் கூட தொடர்ந்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். இந்த முருங்கைப்பூ ரசத்தை வந்து ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.